இந்த மதுவால இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்படணுமோ தெரியல.
கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர்.
நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து வழக்கறிஞர்லேருந்து வந்திருக்கோங்க. இப்போ இந்த சம்பவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடு முழுக்குமே வந்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போ தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் இந்த கோவை மாணவியினுடைய இந்த பலாத்காரம் வந்து மீண்டும் வந்து இந்த இன்றைய இளைஞர்களுக்கான ஒரு பெரிய அச்சத்தை கொண்டு வந்திருக்குது பெற்றோர்களுக்கும். நாங்கள் வந்து இது வெறும் ஆர்ப்பாட்டத்தோடு மட்டும் முடிக்காமல் இந்த பெண்ணுக்காக வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து அந்த பெண்ணினுடைய தாயாரோட அனுமதி வாங்கி வரக்கூடிய காலங்களில் அந்த குற்றவாளிகளுக்கு வந்து பெயில் கீழ் வராமல் அதுக்கு இன்டர்வியூ போட்டு நாங்கள் தடுக்கிறதுக்காகவும், மேலும் வந்து இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகைக்காக கூட இருந்து பணி செஞ்சு ஒரு குற்றப்பத்திரிகை நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணி அந்த சார்ஜ் ஷீட் அடிப்படையில் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதுக்கு அசிஸ்ட் ப்ராசிக்யூஷனுங்கிற பேரில் அந்த பெண்ணுக்காக அரசு தரப்பு மட்டும் இல்லாமல் நம்ம த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவங்களுக்காக அப்பீர் ஆகி ஒரு முழுமையான தீர்வு, அதாவது அந்த பொண்ணுக்கான தண்டனை கீழ்கோர்ட்டில் மட்டும் இல்லை, உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சென்றாலும் உடனிருந்து அந்த பொண்ணுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்குறதுக்காக நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறோம்.